Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம EMAR Divas வந்திருக்கோங்க. ஸோ நம்ம திவாஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பொங்கல் ஸ்பெஷலாக ஆஃபரில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ். ஸோ ஆஃபரில் நிறைய வெரைட்டிஸ் கொண்டு வந்திருக்காங்க. இங்கே 300, 200க்கே நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வெரைட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா 700, 800 ரூபாய் இருந்த சாரீஸ்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியாக ஜஸ்ட் உங்களுக்கு 360 ருபீஸ் தாங்க. பாருங்கள், ஒரிஜினல் ரேட் இதெல்லாம் 720 ருபீஸ் இருக்கக்கூடிய சாரீ. பட் வந்து இந்த பொங்கல் ஆஃபரில் இது எல்லாமே உங்களுக்கு 300 ரேஞ்சஸில் நம்ம திவாஸில் கொண்டு வந்திருக்காங்க. நம்ம திவாஸ் எங்கே இருக்குது அப்படின்னா Madurai பைபாஸில் இருக்குங்க. ஸோ பைபாஸில் KFC கண்டிப்பாக எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். KFCக்கும் ஸ்ரீ சாரதாம்பாள் கோயிலுக்கும் நடுவில் தாங்க நம்மளோட EMAR Divas second Floorல இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ வாங்க EMAR Divas வாங்க. செகண்ட் ஃப்ளோரில் வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் பொங்கலுக்கு நீங்கள் அள்ளிட்டு போகலாம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக 200, 300க்கே நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. 1000 ரூபாய் சாரீஸ் 300 ரூபாய்க்கு, 700 ரூபாய் சாரீஸ் 200 ரூபாய்க்கு அப்படின்னு ஆஃபர் வந்து அள்ளி தெளிச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஸோ நம்ம திவாஸில் வந்து பார்த்திங்கன்னா சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாம் பக்கா மாஸ், ரேட் எல்லாம் சபாஸ் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா அந்த வகையில் சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் ஜஸ்ட் உங்களுக்கு அஃபோர்டபுள் பட்ஜெட்டில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ 1000 ரூபாய்க்கு மேலே சாரீஸே இல்லைங்க. எல்லாமே வந்து நம்ம பட்ஜெட்டில் 1000 ரூபாய்க்குள்ள கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. அதுவும் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நான் வந்து நிறையா சாரீஸ் எடுக்கணுங்க, 200, 300க்குலாம் நான் எடுத்து வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் டவுனுக்குள்ளே போய் அலைஞ்சு திரிஞ்சு சாரீ கலெக்ஷன்ஸ் இனிமேல் தேட வேணாங்க. நேராக நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம பைபாஸ் தான். வந்தீங்கன்னா திவாஸில் சாரீ கலெக்ஷன்ஸ் அள்ளிட்டு போயிடலாம். பொதுவாகவே பைபாஸ் அப்படின்னா சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும். High and saree collections rates தான் இங்கே இருக்கும். ஹை கிளாஸ் மக்களுக்கு தான ஒரு சாரீ கடைகள் தான் இருக்கும் அப்படின்ற ஒரு மித்தெல்லாம் வந்து அடித்து நொறுக்கி தள்ளிட்டாங்கன்னு தான் சொல்லணும். இங்கே சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே லோ ரேஞ்சஸில் உங்களுக்கு இருக்குது. எல்லா சாரீஸும் ஓப்பன் பண்ணி காட்ட முடியாதுன்றதுனால ஒரு சில சாரீஸ் மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். நிறையா வெரைட்டிஸ் இருக்குங்க. 200, 300க்கே நிறையா வந்து கலெக்ஷன்ஸ் வந்து இறக்கியிருக்காங்க நம்மளோட திவாஸில் இந்த பொங்கல் ஆஃபராக. பொதுவாக வந்து ஆடி ஆஃபர் தான் கொடுப்பாங்க. நம்ம திவாஸில் பொங்கல் ஆஃபர் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எல்லாமே உங்களுக்கு பயங்கரமான பெஸ்ட் சீப் ரேட்டில் கொண்டு வந்திருக்காங்க. குவாலிட்டி செமையாக இருக்குங்க. ரேட்டு தான் பக்கா சீப்பாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சாரீ பாருங்கள், உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட்டாக வந்துடுது. முந்தானையும் உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட்டாக பிங்க்கில் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாக ப்ளூவில் இருக்குது. ரொம்பவே அழகான சாரீங்க. டெய்லி நான் அந்த மாதிரி கிராண்டான சாரீ வியர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் 200, 300 ரேஞ்சஸில் இந்த மாதிரியான சாரீஸ் நீங்கள் மொத்தமாக எடுத்து வச்சுட்டு டெய்லி ஒரு புது சாரீ கூட நம்ம வியர் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான பட்ஜெட்டில் நம்மளோட EMAR Divas collections கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஒரு சாரீ ரெண்டு சாரீ தான் எடுக்க வரேன் அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டு வந்தாலும் இவங்களோட ரேட்டை பார்த்துட்டு நம்ம ரெண்டு கட்டப்பை ஃபுல்லாமே வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் அள்ளிட்டு போகலாம். அந்த லெவல் சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாம் அஃபோர்டபுள் பட்ஜெட்டில் இருக்குது. குவாலிட்டி ஸ்டஃப் பாருங்க, உங்க மடிக்கும் போதே தெரியும் எந்த அளவு சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ ஒரு சைடு சின்ன பார்டரும் ஒரு சைடு நார்மல் சைஸ் பார்டரும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டஃப் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இதோட ரேட்லாம் 300 ரூபானா நம்ப முடியுதாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ரீசெலராக இருந்தாலும் உங்கள்கிட்ட 300 ரூபாய்க்கு வாங்கிட்டு போய் இந்த சாரியை நீங்கள் 500, 700ன்னு விற்கலாம் தாராளமாக. இது ஒரிஜினல் ரேட் வந்து உங்களுக்கு 700 ரூபாய் மதிப்புள்ள சாரீ தாங்க. பட் வந்து உங்களுக்கு ஜஸ்ட் 300 ரூபாயில் கொடுக்குறாங்க. இது எல்லாமே உங்களுக்கு பொங்கல் ஆஃபரில். ஸோ அது மட்டும் இல்லைங்க, இந்த நம்ம ஒரு பேட்டர்ன் ஆஃப் sarees மட்டும் இப்போ பார்த்துட்ருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லை, இவங்கள்ட்ட லெனின் சொல்லிட்டு லெனின் கலெக்ஷன்ஸ் இருக்குது, பூனம் கலெக்ஷன்ஸ் இருக்குது, கிரேப் கலெக்ஷன்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டிஜிட்டல் பிரிண்ட் இருக்குது. எல்லா வெரைட்டிஸ் ஆஃப்ன புது ட்ரெண்டில் இருக்கக்கூடிய இந்த பெங்களூர் சில்க்கு எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸும் இருக்குது. இன்றைக்கி நம்ம ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ மட்டும் பார்க்குறோம். இது எல்லாமே உங்களுக்கு பொங்கல் ஸ்பெஷல் sarees. பொங்கலுக்கு நம்ம சிம்பிளாக வந்து ஒரு சாரீ கலெக்ஷன் ஜரி இருக்கிற மாதிரியான சாரீ கலெக்ஷன்ஸ் வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரியான sarees நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் கலர்ஸ் நிறையா இருக்குங்க. ஸோ இது வந்து பாருங்கள், பார்டரில் வந்து உங்களுக்கு த்ரெட் ஜரி கொடுத்துருக்காங்க. இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாமே உங்களுக்கு த்ரெட் ஜரி வருது இந்த சாரீ பேட்டர்னில். இந்த மாதிரி த்ரெட் ஜரி இருக்கக்கூடிய சாரீஸ்லாம் வந்து நீங்கள் நார்மலாக வந்து மற்ற ஷாப்ஸில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 900 1000 சொல்லுவாங்க. பட் நம்மளோட திவாஸில் வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாமே 300 ரூபா ரேஞ்சஸில் நம்ப முடியுதா? ஸோ வாங்க திவாஸில் பட்ஜெட்டில் சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாம் அள்ளிட்டு போங்க. நம்பவே முடியாதுங்க, நம்ப முடியாத விலையில் நம்ம திவாஸில் கொடுத்துட்ருக்காங்க. இன்னொரு வீடியோவில் ஒரு புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸோட மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.